மல்லார்ந்த பார்வையுடன் ராஜயோகம் பூரியும் அங்காளியம்மா.
காளியம்மா.
எல்லோரும் கதி பெறவே வான் பார்த்து அருள் வீசும் காளியம்மா.
காளியம்மா.
உடுக்கையிலே பாட்டெடுத்தோம், உன் பெயரை உச்சரித்தோம். உடுக்கையிலே பாட்டெடுத்தோம், உன் பெயரை உச்சரித்தோம். ஊஞ்சலாடும் தாயம்மா, உயர்வை எல்லாம் தாருமம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா.
நடலைக்கும் சுடலைக்கும் புனிதத்தை தந்திடவே வந்தவளே.
ஓம் சக்தி.
நந்தவனச் சோலையென அதை மாற்றி உன் அருளை தந்தவளே.
ஓம் சக்தி.
நீ அமரும் வனம் அது பூங்காவனம், தினம் தூங்காவனம் வரம் நீங்காவனம்.
தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே.
கலையாத மருளோடு வாடி அம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளி அம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளி அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அதிகாலையில் அம்பாளுடைய தரிசனம் எனக்கு கிடைச்சதுல ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக நான் நினைக்கிறேன். ஐயா வந்து திடீர்னு ஒரு சென்னை பூஜைக்கு போயிட்டார். திடீர்னு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நம்ம போலூர் வந்து நம்ம சுவாமி வராங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் சரி காரு எப்பயுமே கோயிலாண்ட நார்மலாக வர்றது தானே, ஏதோ ஒரு காருன்னு நினச்சிட்டேன். பார்த்த உடனே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதிகாலையில் வந்து ஒரு தரிசனம் கிடைக்குதுனாக்கா எல்லா நேரங்களும் எல்லாமே கிடைக்காது அப்படின்றது எல்லாம் எனக்கு எல்லாமே கிடைக்குது அப்படின்றது வந்து அம்பாள் போட்ட பிச்சைன்னு தான் சொல்ல முடியும். பார்த்த உடனே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.
அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ தொலைவில் வந்து நம்ம இங்கே வந்திருக்கிறோம், நம்ம காட்டார் அம்மா வந்து பார்க்காம போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அதுக்குன்னு ஒரு மனசு வேணும் இல்லையா? வந்த ஒரு பார்த்ததுல ஒரு மிகப்பெரிய ஒரு குடுப்பினையாக நினைக்கிறேன். போலூரில் வந்துட்டு எந்த சுவாமி வழிபடுறாங்க, நம்ம சுவாமி பேர் அருண் சாமி. ஏன்னா இதுதான் நான் முதல் முறை அவரை பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி ஒரு முறை தொலைபேசி மூலியமாக நான் பேசியிருக்கிறேன். அன்னைக்கு அழகான ஒரு வார்த்தைகள் எல்லாமே நீ கடந்து போத்தாயே, யாரை பற்றி எதை பற்றி நீ காதில் வாங்கிக்காதீங்க, சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருக்கும், அதெல்லாம் நீ கண்டுக்காமல் போனால் தான் ஆன்மீகத்தை வளர்க்க முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து இன்றைக்கி என்னுடைய காதில் அது ஒழிச்சிட்டு இருக்குது. கண்டிப்பாக. ஆனால் இவ்வளோ கூடிய சீக்கிரம் வந்து நான் நேரில் அவர் வந்து சந்திப்பேன் அப்படின்றது வந்து ஒரு கனவுன்னு தான் சொல்ல முடியும். ஆனால் இத்தனை அம்பாள் வழிபடக்கூடிய ஒரு நம்ம சன்னிதானத்தில் வந்திருக்கிற போது அது நமக்கு ஒரு பெருமை. அது மட்டும் இல்லாத ஐயா வந்து நம்ம சேத்பட்டில் வந்து இருக்கிறாரு. அதாவது இறந்தவருடைய வாக்கு இம்மாபுரம் இமாபுரம், அதாவது இறந்தவர்கள் வாக்கு வந்து அப்படியே துள்ளி விவரமாக அருள் வாக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சாமி அவர்.
இமாபுரம் இமாபுரம் இமாபுரம்.
கண்டிப்பாக அந்த பகுதி மக்கள் ஆகட்டும், இல்லை இந்த வீடியோஸ் பார்க்குறவங்களாகட்டும், கண்டிப்பாக ஐயாவை போய் பாருங்கள். அவருடைய குறி வாக்கு போய் பாருங்கள். நம்பிக்கை மட்டும்தான் ஒரு மனுஷனை நம்ம வாழ்க்கையில முன்னுக்கு கொண்டு போகிறது. அதனால் கண்டிப்பாக போய் பாருங்கள். ஏன்னா அவரும் நம்ம கோயிலுக்கு வந்ததும் மற்றபடி அம்மா நம்ம அருண் சாமி கூட எல்லாமே அவர்களோட சேவை செய்வங்க எல்லாம் வந்ததில் எனக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம அருண் சாமி எந்த சாமி வழிபடுறாரு, தெளிவான ஒரு அட்ரஸாக நான் சொல்ல சொல்கிறேன். இந்த வீடியோஸ் பார்க்குறவங்க கண்டிப்பாக அந்த அம்மாளுடைய தரிசனமும் நீங்கள் போயிட்டு பாருங்கள். எனக்கு ஒரு என்ன சொல்கிறதே தெரியல. ஏன்னா அதிகாலையில் அவங்களுடைய தரிசனம் நம்ம கோயிலில் கிடச்சிது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். நான் சுவாமி பேர் சொல்கிறேன். அம்மா நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க, என்ன சுவாமி வழிபடுறீங்க?
திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அடுத்து பாக்மார்பேட்டை என்ற கிராமத்தில் அஷ்டபூஜா காளி அம்மா 8 கரத்தோடு இருப்பாங்க. அம்பகாரத்தூர்னு சொல்லி நம்ம சனீஸ்வரன் கோயில் திருநள்ளாறு பக்கத்தில் இருக்குது அம்மாவுடைய ஆதி ஸ்தலம். அதனுடைய ஸ்தலமாக நம்ம அஷ்டபூஜ காளி வந்து வழிபட்டுன்னு வரோம். அம்பாளுடைய கோயில் திருப்பணி இப்போ தொடங்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சன்னியாசி பீடாதிபதி அஷ்டபூஜ காளியம்முடைய பீடாதிபதி தமிழ்நாடு இந்து திருக்கோயிலுடைய பூசாரி பேரவையுடைய மாநில தலைவர். அதனால் அனைத்து கோயில்களுடைய பிரச்சனைகளும் நம்ம எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சட்ட சிக்கல் பிரச்சனைகளை தீர்த்து கொடுத்துன்னு வரோம்.
ரொம்ப சந்தோஷம் அருண் சாமி அவர்களே. அப்புறம் நம்ம ஐயா ஒரு ரெண்டு வார்த்தை, நீங்கள் ஒரு இல்லை அட்ரஸ் சொல்லுங்க க்ளீனாக, எந்த இடம்னு சொல்லுங்க.
பேச மாட்டார். ஊர் அரசு
அங்கே வரக்கூடிய பக்தர் பலன் அடையட்டும்.
பெரிய கோயப்பலூர் பக்கத்தில் அடுத்தது இமாபுர கிராமம். இமாபுர கிராமத்தில் பெரிய பாளையத்து அம்மன் அருள்வாக்காக செத்தகுரியோ சாமிகுரியோ வாக்கு சொல்லுகிறோம். அதனால் எங்களால் முடிஞ்சது.
நல்லது செய்கிறாங்களா? ஏன்னா முன்னாடி ஐயா அவங்க பேசிருக்க மாட்டாங்க, அதனால ஒரு தயக்கமாக பேசுகிறாங்க. சரி செல்ல பிள்ளைங்களா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்களும் சரியில்லை, நம்ம அந்த அந்த பகுதியில் அப்படியே அக்கம் பக்கம் அப்படியே ஊர் இருக்கும் கூட போய் பாருங்க. ஏதாவது ஒரு நம்பிக்கை நம்ம வைக்கிறதுல தான் இருக்கிறது செல்ல பிள்ளைங்களா. நம்ம அருண் சாமியை நான் சந்திச்சதுல எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
சென்னாக குடை கீழே சிங்கார கோலத்தில் சிரிப்பவளே, விண்ணெல்லாம் மண்ணெல்லாம் ஒரு குடை கீழ் சாட்சி புரிபவளே.
அங்காளம்மா செங்காளம்மா
அடி நாகாத்தம்மா எங்க அங்காளம்மா, நீ நடந்து வந்தா பொங்கும் புண்ணியம் அம்மா.
தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே.
கொஞ்சம் சலங்கையுடன் வாரும் அம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளியம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளியம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளியம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளியம்மா.
குங்குமமும் திருநீரும் தாயே உன் சன்னதியில் கொண்டோமே.
ஓம் சக்தி
அங்கமெல்லாம் லிங்கம் அம்மா, அதன் பொருளை அம்மா நாம் கண்டோமே.
ஓம் சக்தி.
தாயே ஒன்னாலதான் இந்த உலகம் எல்லாம் நிதம் வாழுதம்மா, உன்னை பாடுதம்மா.
தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே தன தந்தானனே.
ஆளாக்கும் தாயாரே வாடியம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளியம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளியம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளியம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளியம்மா.
மல்லார்ந்த பார்வையுடன் ராஜயோகம் புரியும் அங்காளியம்மா.
காளியம்மா
எல்லோரும் கதி பெறவே வான் பார்த்து அருள் வீசும் காளியம்மா.
காளியம்மா.
உடுக்கையிலே பாட்டெடுத்தோம், உன் பெயரை உச்சரித்தோம். உடுக்கையிலே பாட்டெடுத்தோம், உன் பெயரை உச்சரித்தோம். ஊஞ்சலாடும் தாயம்மா, உயர்வை எல்லாம் தாரும் அம்மா.
மலையனூரிலே அம்மா அங்காளியம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளியம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளியம்மா, மனசில் வாழ்ந்திடும் தாயே அங்காளியம்மா. மலையனூரிலே அம்மா அங்காளியம்மா.
சூலமேந்தி சுடலையாடும் காளி அங்காளி, சொல்லிடும் வாக்கில் நல்லதை கூறும் தேவி அங்காளி. சூலமேந்தி சுடலையாடும் காளி அங்காளி, சொல்லிடும் வாக்கில் நல்லதை கூறும் தேவி அங்காளி. மாசியில் மகிழும் மந்திர தாயி மங்கள அங்காளி. மாசியில் மகிழும் மந்திர தாயி மங்கள அங்காளி. அவ ஆடியில் அழகாய் ஆனந்தம் கொள்ளும் ஆயி மகமாயி அம்மா தேவி திரிசூலி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அங்காள தாயே ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அங்காள தாயே ஓம்.
சந்திரரில்லா ராத்திரி நேரம் சத்தியமாக வந்திடுவா. சந்திரரில்லா ராத்திரி நேரம் சத்தியமாக வந்திடுவா. வந்தனமேற்க வக்கிர தேவி வாக்கினில் நின்றிடுவா. வந்தனமேற்க வக்கிர தேவி வாக்கினில் நின்றிடுவார். சந்தனமாரி சாம்பலின் ராணி சங்கடம் நீக்கிடுவார். சந்தனமாரி சாம்பலின் ராணி சங்கடம் நீக்கிடுவார். மலையனூரின் காளி அவளை மனசில் எண்ணுங்கம்மா, அம்மா மகிழ்வு பொங்கும் அம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அங்காள தாயே ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அங்காள தாயே ஓம்.
சிவனின் படையாய் உடுக்கை பாட்டில் சீதள தேவி வந்திடுவா. சிவனின் படையாய் உடுக்கை பாட்டில் சீதள தேவி வந்திடுவா. அவலம் ஆடும் அன்பரி நெஞ்சில் ஆறுதல் தந்திடுவா. அவலம் ஆடும் அன்பரி நெஞ்சில் ஆறுதல் தந்திடுவா. தவறு நீக்கி தருமம் காக்க தாவி வந்திடுவா. தவறு நீக்கி தருமம் காக்க தாவி வந்திடுவா. மலையனூரின் காளி அவளை மனசில் எண்ணுங்கம்மா, அம்மா மாயம் மங்கும் அம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அங்காள தாயே ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அங்காள தாயே ஓம்.
ஏவலை ஓட்டிட எங்குல தேவி ஏகதாளம் செய்து வந்திடுவார். ஏவலை ஓட்டிட எங்குல தேவி ஏகதாளம் செய்து வந்திடுவார். கூவியே கதறி குமுறும் நெஞ்சினில் ஆவியாய் நின்றிடுவா. கூவியே கதறி குமுறும் நெஞ்சினில் ஆவியாய் நின்றிடுவா. கோவிலில் அழைத்து கூரைகள் கேட்டு குங்குமம் தந்திடுவா. கோவிலில் அழைத்து கூரைகள் கேட்டு குங்குமம் தந்திடுவா.
மலையனூரின் காளி அவளை மனசில் எண்ணுங்கம்மா, வாழ்க்கை பொன்னுங்கம்மா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அங்காள தாயே ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அங்காள தாயே ஓம்.
சூலமேந்தி சுடலையாடும் காளி அங்காளி, சொல்லிடும் வாக்கில் நல்லதை கூறும் தேவி அங்காளி. சூலமேந்தி சுடலையாடும் காளி அங்காளி, சொல்லிடும் வாக்கில் நல்லதை கூறும் தேவி அங்காளி. மாசியில் மகிழும் மந்திரத்தாயி மங்கள அங்காளி, மாசியில் மகிழும் மந்திரத்தாயி மங்கள அங்காளி. அவ ஆடியில் அழகாய் ஆனந்தம் கொள்ளும் ஆயி மகமாயி அம்மா தேவி திரிசூலி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அங்காள தாயே ஓம். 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அங்காள தாயே ஓம்.